போயிட்டோம்.
பார்க்குற இடம் எல்லாமே வந்து துலிப் ஃப்ளவர்ஸாகவே இருந்துச்சு.
இந்த
இருக்கிறோம் அமெரிக்கன் ஃபுட்பால் டீம்ல இருக்கிறோம். இந்த பால் கேமை முடிச்சு அடுத்த கேமுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சு.
கொஞ்சம் சீட்டிங்கும் நடக்கும் இங்கே, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இந்த மாதிரி பூக்களுக்கு மத்தியில் நின்று பேசுறது வந்து எனக்கு காமெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, who is your pumpkin ஒரு கேம் ஒன்று. ஸோ இது rules. Okay okay okay, come on fast. Peach wine, cherry wine, fish wine. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் துலிப் ஃப்ளவர்ஸ் இருக்க ஒரு ஃபார்மை சுற்றி பக்கம் வந்திருக்கோம். இது எங்கள் வீட்டிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டிரைவ். வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு இடம் கிடையாதுங்க, அம்புட்டு கூட்டம். ஒரு பார்க்கிங் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி வண்டியை நிறுத்திட்டு நேராக வந்து துலிப் ஃப்ளவர்ஸை பார்க்கலாம் உள்ள போயிட்டோம்.
பார்க்குற இடம் எல்லாமே வந்து துலிப் ஃப்ளவர்ஸாகவே இருந்துச்சு.
இந்த ஃப்ளவர்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கியூரியஸ் ஆகிடுச்சு. என்னடா இவ்வளோதானா ஃப்ளவர், இல்லை இன்னும் நிறைய உள்ள இருக்குமா, எப்படி இருக்க போகுது தோட்டம் அப்படின்ட்டு ஒன்றுமே புரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ரொம்ப யோசிச்சம் போல இருக்கு. அந்த யோசனையோடய டிக்கெட் கவுண்டருக்கு போனால் டிக்கெட் வேலையை பார்த்தா தலை சுற்றி போயிடுச்சு. பத்து கேலன் கேஸை ஃபில் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் டிரைவ் பண்ணி குடும்பத்தையும் கூட்டி இவ்வளோ தூரம் வந்தாச்சு. திருப்பி போக முடியும், வேற வழி கிடையாது. சரி டிக்கெட்டை வாங்க உள்ளே போகலான்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு இந்த ஃபார்ம் ஆறு மணி வரைக்கும் தான், நாங்கள் வந்ததே லேட்டு. இன்னைக்கு முழுசாக சுற்றி பார்க்க முடியுமான்னு தெரியல. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
சினிமா தேட்டருக்கு உள்ளே போகும்போது டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு உள்ளே அனுப்புவாங்களே, அந்த மாதிரி இங்கே என்ட்ரன்ஸில் ஒரு ரெண்டு பேர் நின்றுட்டு நம்ம டிக்கெட்டை வெரிஃபை பண்ணி அந்த டிக்கெட்டை வந்து பஞ்ச் பண்ணி உள்ளே அனுப்பிச்சு வச்சாங்க. உள்ளே என்டர் ஆன உடனே குட்டி பசங்களை அட்ராக்ட் பண்ண மாதிரி ஒரு டிராக்டர் டாய் வச்சிருந்தாங்க. அது பக்கத்துலேயே டென்ட்டை போட்டுவிட்டு ஸ்லஷியும் பசங்களை அட்ராக்ட் பண்ண மாதிரி வித்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரிஜினலாக ஒன்று தான் வாங்க போனோம். ஆனால் ஒரு மூணு வாங்கினா பத்து டாலர்னாரு. ஏதோ ஆஃபர் நினச்சிட்டு பட்டுன்னு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் சுதாகரமாக யோசிச்சு பார்த்தா தெரியுது இது ஆஃபரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இது வந்து ஓவர் ப்ரைஸ். சரி காசு கொடுத்து வாங்கியாச்சு, இனிமேலாவது ஏமாறாமல் இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போகலாமே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இங்கே குட்டி பசங்களும் வந்தாக்கா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே அவங்க விளையாடுறதுக்கு தான் நிறையா இடங்கள் வச்சுருக்காங்க. ரியலி பயங்கர ஃபன்னாக இருக்கும். நம்ம விட்டா கூட நாங்கள் கூட ஏறி உட்காந்து இதெல்லாம் விளையாடுவோம். ஆனால் விட மாட்டாங்க, ஏன்னா அதெல்லாம் ஏஜ் பேஸ்டு. நம்ம ஊர் பார்க்லாம் இருக்கும் பாருங்க, இந்த பசங்க குதிரை விளையாடுற மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த பால் டோஸ்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க இங்கே வந்து விளையாடுறதுக்கு. ஸோ இங்கே உள்ளே வந்திருக்கோம். எல்லாரும் பாலை உள்ளே எடுத்து எறிகிறாங்க, நாங்களும் பாலை இதில் எறிகிறோம். ஸோ இங்கே வேறு விதமான பால், ஓட்டைக்குள்ளே நீங்கள் பாலை போடணும். இங்கே வந்து பேஸ்கெட் பால் மாதிரி வச்சுருக்காங்க, பேஸ்கெட் பால்குள்ளே போகிற மாதிரி. பயங்கர ஃபன்னுங்க. இங்கே இருக்க எல்லா கேமுமே வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே விளாட்றாங்க. பயங்கர ஃபன்னாக தான் இருக்குது. என் பையனா இங்கே வெறித்தனமாக பேஸ்கெட் பால் போட ட்ரை பண்ணுறான்.
வகை வகையாக பால்ஸ் ரிலேட்டடாக இருக்க கேம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. குட்டி பசங்களுக்கு தான் ரொம்ப ஃபன்னாக இருந்தது. முக்கியமாக என்னோட பையன் வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். ஏன்னா அவன் பேஸ்கெட் பால் டீம்லேயும் இருக்கிறான், அமெரிக்கன் ஃபுட்பால் டீம்லேயும் இருக்கிறான். இந்த பால் கேமை முடிச்சு அடுத்த கேமுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
வித்தியாச வித்தியாசமான கேம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே என்ன கேம் இருக்குன்னு பார்த்துடலாம்.
முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு எழுத முடியுமோ அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க. ம்
டைம் ஆனனால இது பக்கத்தில் இருந்து இன்னொரு கேமை விளையாடாமல் அதுக்கு அடுத்த கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
இது ஒரு ஃபன்னான கேமுங்க. பைப் வச்சு தண்ணி அடித்து அப்புறம் அதில் வந்து டக்கை வச்சு அந்த தண்ணி வந்து அந்த டக்கை வந்து புஷ் பண்ணிட்டு போகுது. One two three. கொஞ்சம் சீட்டிங்கும் நடக்கும் இங்கே, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஸோ அந்த டக்கு இந்த சைடு போயிட்டு அந்த சைடு வரணும். இங்கே யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு முக்கியம் கிடையாதுங்க, எல்லாரும் ஃபன்னாக என்ஜாய் பண்ணுறாங்களா டக் ரேஸில், அதான்.
இன்னும் நிறைய கேம்ஸ் இருக்குது. ஆனால் இப்பயே மணி நாலு மணி ஆயிடுச்சு. அதனால் கடகடன்னு அந்த ஃப்ளவர்ஸை போய் பார்க்கணுமேன்றதுக்காக நாங்கள் வந்து நேராக அந்த ஃப்ளவர்ஸ் இருக்க ஏரியாவுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ இதான் உள்ள என்ட்ரன்ஸ் போல இருக்குது. ஸோ இந்த ஃப்ளவர்ஸை பார்க்கறதுக்கு ட்ரெயின் மாதிரி இருக்குது. ட்ரெயினா டிராக்டரா? ஓகே, அம்மா டிராக்டர் தாங்க. இதுதான் அந்த பழைய காலத்து டிராக்டர். பாருங்க, முன்னாடி சுற்றி வராங்க பாருங்க. முன்னாடி சுற்றி ஸ்ட்ரீம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வர மாதிரி இருக்குது டிராக்டர். எங்கடா திவேஷுங்க? Want run? So பாருங்க, ஸ்ட்ரீம் இன்ஜின்ஸ், பழைய காலத்து வண்டி.
இங்கேருந்து குட்டியாக ஒரு வாக் பண்ணாக்கா அடுத்த ஸ்பாட்டில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிராக்டர் ஒன்று இருந்தது.
That's right. One square mile is six hundred forty acres. It's also called a section.
இது அனிமேஷன் இல்லைங்க, இந்த மாதிரி டிராக்டர் பக்கா செட் பண்ணிச்சிருக்காங்க பசங்க விளையாடுற மாதிரி. செம்மையா இருக்குது
The gasoline-powered tractor was first
பார்க்கறதுக்கு. இன்னும் டிராக்டர் பேசுற மாதிரியே இது பாருங்க.
All right, you got ten seconds. I'm wishing you luck.
கடைசியாக துலிப் ஃப்ளவர்ஸ் இருக்க கார்டன் வந்து இங்கேருந்து பார்க்க ஆரம்பிச்சோம். அது பார்த்தா பல ஏக்கருக்கு இருக்கும் போல இருக்குது. அது பக்கத்தில் போனால் தான் அந்த அழகை வந்து ரசிக்க முடியும். அதனால் பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. நடந்து போகும்போது ரைட் சைடில் ஒரு போர்டு வச்சிருந்தாங்க, பூக்களை வந்து மிதிக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு. இது வந்து ரொம்ப இங்கே ஒரு காமனான பிரச்சனை போல இருக்குது. ஒரு நைஸான ஆம்பியன்ஸ் செட்டப் வச்சிருந்தாங்க. நிறைய பேர் இங்கேயும் நின்று ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு டைம் ஆனதுனால நாங்கள் நேராக வந்து உள்ளே வந்து பூக்களை பார்க்கலாம் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். துலிப் ஃப்ளவரில் இருக்க ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கலரில் கிடைக்குங்க. பெரும்பாலான எல்லா ஃபார்ம்ஸ்லேயும் வந்து எல்லா கலர்ஸும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ரெட் வச்சிருப்பாங்க, சில ரோவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஒயிட் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கலர் கலராக விதவிதமாக நிறைய பேட்டர்ன்ஸை வச்சு வர டூரிஸ்டர்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி ஒரு ரோ வச்சிருந்தாங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ரோ கூட சொல்லலாம். நீங்க பார்த்த இந்த ஃப்ளவரில் எந்த கலர் வந்து உங்களோட ஃபேவரட்ன்றதை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்க வந்தவங்க எல்லாருமே கேமரால மெமரி காலியாகிற அளவுக்கு வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க மட்டும் அதுக்கு விதி விலக்கா நாங்களும் ஏகப்பட்ட பிக்சர் எடுத்துக்கிட்டாங்க. எல்லா ஃபிளவர்ஸுமே நல்லா வளர்ந்தது, எக்ஸப்ட் இந்த ஒரு ரோவை தவிர. அநேகமா இதை லேட்டா நட்டு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நான் சலைக்க சலைக்க இந்த ஃபார்மை ஃபுல்லா சுத்தி முடிச்சாச்சு. எந்த கலர் பூவை பார்த்தோம் எதை பார்க்கலன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா எல்லாமே வந்து வித்தியாசமா இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும்போதும் புதுசா பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது.
இந்த மாதிரி பூக்களுக்கு மத்தியில் நின்று பேசுறது வந்து
எனக்கு காமெடியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பூக்களையும் வர்ணித்து வர்ணித்து பேசணும், ரொம்ப கஷ்டமான விஷயங்க இது. ஆனால்
நடக்க நடக்க போர் அடிக்காத ஒரு இடங்க. பூக்களுக்கு இவ்வளோ அட்டென்ஷன் கொடுத்து நான் இது வரைக்கும் ரசித்தது கிடையாது. ஆனால் இந்த ஃப்ளவர்ஸை வந்து ரசிக்காமல் இருக்கவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையில அழகாக இருந்தது. இந்த வியூவில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்மில் இருக்க எல்லா ஃப்ளவர்ஸுமே தெரியும். உண்மையிலே வந்து பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருந்தது. இந்த பூக்கள் இந்தியாவில் காஷ்மீரில் வந்து நிறைய வந்து பூக்குதுங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாக்கா மறக்காமல் இதை போய் பாருங்க.
பிங்க்கும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது இந்த ஃப்ளவர். ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. இது மகரந்த சேர்க்கை நடக்குது போல இருக்கு.
இந்த ஃபார்ம் நேம் போட்டு ஒரு டெக்கரேட்டிவாக ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே நின்று நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். டூரிஸ்டர்ஸ் வந்து பிக்சர் எடுக்கிறதுக்காகவே வந்து ஏகப்பட்ட செட்டப் உள்ளே வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த செட்டப்பில் நின்று நிறைய பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இங்கே தான் வந்து நீங்கள் ஃப்ளவர்ஸ் கட் பண்ண சிசர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு. கேண்டீனில் வந்துட்டோம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு.
விலை ரொம்பவே அதிகமாக இருந்தது. வெளியே விற்கிற பொருளோட மூணு மடங்கு விலை வந்து உள்ளே வந்து அதிகமாக விற்றுருந்தாங்க. ஆனால் வேறு வழி கிடையாது. ரொம்ப நேரமாக உள்ளே நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் பீஸா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் ஆர்டர் பண்ணி உட்காந்துங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகிட்டோம்.
நிறைய கேம் இருக்குது இங்கே பாருங்க. Who is your pumpkin ஒரு கேம் ஒன்று. ஸோ இது ரூல்ஸ் எனக்கு தெரியல, இவங்க தான் வந்து படிச்சுட்டு இவங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியாக நிறைய ஃபன் கேம்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ இந்த கேம்ஸ் உங்களுக்கு காட்ட பாருங்க. இது இப்போ இந்த இண்டிவிஜுவலாக நம்ம இதுலலாம் இந்த பால்ஸ் மணி மாதிரி போட்டு விளாடுவாங்களாங்க, அந்த மாதிரி ஒரு கேம்ஸ் தான். ஸோ நீங்கள் பாலை எடுத்து கொண்டு வந்து ஒரு ஹோலில் கொண்டு வந்து உள்ளே போடுவோமே, அந்த கேம்ஸ் தான் அது. ஸோ இந்த மாதிரி கேம்ஸ் இருக்குது. அப்புறம் அங்கே மெமரி கேம் மாதிரி வச்சுருக்காங்க, மெமரி கேம் மாதிரி வச்சுருக்காங்க இங்கே ஏதோ. இது இது தாய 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 பாசம் மாதிரி இருக்குது. இது எப்படி எனக்கு விளையாடுறதே தெரில.
இது ரெண்டு கலர்ஸ் வச்சு விளையாடணும். யாரு ஃபர்ஸ்ட் சேர்க்கிறா?
அதெல்லாம் ஒத்த கலரில் தான் விளையாடுறாங்க.
அவங்க தப்பா விளையாடுறாங்க.
ஓகே, இது வந்து ஒரு வின்டேஜான காரு. ஓகே, இது வந்து நீங்கள் வந்து சுற்றி விட்டுட்டு
ம் Then left right, if you made a match, leave the tile up and spin again. Okay. Uh, close.
Okay, உங்களோட மெமரியை செக் பண்ணுறதுக்கான கேம் இது எல்லாமே நல்லா இருக்கும். ஃபன்னாக பசங்களோட விளையாடும் போது.
டக்கு. இங்கே பாருங்க, பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்காக ஸோ இங்கே ஒரு மாடு மாதிரி டாய் வச்சு அதே மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க பாருங்க. செம இல்லை? ஏன்னா சின்ன பசங்களுக்கு தான் அது ரொம்ப பிடிக்கும். இது போர்டு நல்லா எழுதிருக்காங்க பாருங்க, connecting people with agriculture each other. நல்ல ஒரு பெரிய ஃபார்முங்க இது. அதாவது இந்த இடத்துல நாங்கள் வந்து பார்க்கும்போது பெரிய ஃபார்ம், ஆனால் மற்ற ஃபார்முகளை கம்பேர் பண்ணும்போது இது குட்டியான ஃபார்ம் தான். இந்த சைடு பாருங்கள். சரி, இங்கே ஒரு பிக்சர் எடுத்துக்கலாம். இது ஏதோ ஒரு கேமுங்க. அங்கேயும் கேமாக சுற்றி சுற்றி வச்சுருக்கானுங்க. நாங்கள் முழுசாக சுற்றி பார்க்குமான்னு தெரில, ஏன்னா வந்து இருட்டிட்டு வருது, மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது. நல்லா கடை கடை நாங்கள் கிளம்பிடுவோம். என்னோடய ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஃபோன் வச்சு தான் ஓடிட்டுருக்கோம். கேமராவோட எனக்கு எடுத்து வரல.
நாங்கள் விளையாண்ட கேம்லேயே எங்களுக்கு வந்து ரொம்ப இந்த கேம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து அப்பா பையன் வந்து முழு பலத்தை போட்டு கையை போட்டு இழுத்துட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். கைத்தை போட்டு எடுத்ததில் வந்து மூச்சு பயங்கரமாக வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் மழை வேறு பெஞ்சிருச்சு. சரி, எல்லாரும் வந்து ஒரு சைடில் ஓட ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு சைடில் வந்து லைட்டாக தூறல் மட்டுமே போட்டிருந்தது. ஆனாலும் என் பையன் வந்து விளையாண்டுருந்தான். அவனை தூரத்துலேருந்து பார்த்துட்டு நானு நானும் எவ்வளோ கத்தி பார்த்தேன், அவனுக்கு சுத்தமாக கேட்கவே இல்லை. அதனால சரி பக்கத்தில் போய் கூப்பிடலான்னு சொல்லிட்டு பக்கத்து வரைக்கும் நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். அவன் போனால் வந்து பயங்கரமாக சர்க்கஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான்.
பயங்கர ஃபன்னுங்க. எல்லாரும் ஏஜ் வயசு இல்லாமல் நல்லா ஃபன் பண்ணிருக்கிறாங்க. பாருங்க, வானம் எப்படி முட்டிக்கிட்டு வருதுன்னு. ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தூறல் போட்டுட்டு இருக்குது. ஸோ இப்போ தான் பையன் விளாடணும் விளாட்றான். அவன் வந்தாக்காக ஓட வேண்டியதான். Okay okay okay, come on fast. இது வானம் முட்டிக்கிட்டு வருது, ஆனாலும் கேட்காம விளையாண்டுருக்கான். ஓகே சரி, கடை கடை ஏறட்டும். Let's see, ready go.
Okay, you count how many seconds and then
Okay ready சரி கோ.
யூஎஸ்ல வின்டர் டைம்ல வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க பசங்களுக்கு சம்மர் டைம் ஆனாக்கா இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாக்கா அவங்க நல்லா வந்து பிசிக்கலாக ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, ஓடி ஆடி விளையாடுவாங்க. அது வந்து பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. தூறலோட வேகம் அதிகமாக ஆரம்பிச்சு, அதனால நானும் என் பையனும் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பித்தோம்.
நர்சிங் ஸ்டேஷன்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் நர்சிங் ஸ்டேஷன்.
இந்த ஃபார்மோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அந்த கடைக்கு போகும்போது நின்று ஸ்டாப் பை பண்ணிட்டு போகணும்னு நாங்கள் பேசிக்கிட்டே வந்து நடக்க ஆரம்பித்தோம். ரைட் சைடில் இருக்க ரெஸ்டாரண்ட் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தது. நேமே கொஞ்சம் வித்தியாசமான நேம்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே கடற்கரை நடக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா வந்து தூறல் நேரம் ஆக ஆக ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த அடிக்கிற தூறல்லையும் பசங்க வந்து நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த சேரும் வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. கடைசியாக அந்த ஃபார்மில் இருக்க ஸ்டோருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம்.
ஸோ இங்கே ஏதோ ஸ்டோர் இருக்குதான். இந்த ஸ்டோரில் தான் இருக்குது, பார்த்து வந்துடலாம் வாங்க. ஏதாவது
நமக்கு விற்காது பார்க்காத எதாக இருந்தாலும் வாங்கிட்டு வரலாம். நிறைய இருக்குங்க இங்கே. Peach wine, cherry wine, fish wine, எல்லாம் ஒயின் தான். ஹார்ட் ஆப்பிள் செடாரு. வா,
இந்த கடையில் ஏகப்பட்ட டாய்ஸ் வச்சுருந்தாங்க. கட்டாயம் பசங்களுக்கு ஒரு ஏற்ற இடம் கூட சொல்லலாம். நிறைய ஸ்டாண்டர்ட் டாய்ஸாக இருந்தது. அதாவது இந்த டாய்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும், அந்த மாதிரி டாய்ஸாக இருந்தது. எதுவும் வித்தியாசமானு சொல்கிற அளவுக்கு எந்த டாயும் இங்கே இல்லை. Dinosaur related toys, dinosaur related புக்ஸ்னு நிறையா இருந்தது. அது இல்லாமல் சாஃப்ட் டாய்ஸும் ஏகப்பட்ட சாஃப்ட் டாய்ஸ் பார்த்தேன். வீட்டு கார்டனில் வைக்கிற டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. நான் இருக்க ரெண்டட் ஹோமுக்கு இதெல்லாம் வாங்கி எதுவுமே வைக்க முடியாது. கடை கொஞ்சம் சிறுசாக, அதனால் வந்து சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கடையிலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம்.
Four one, but there is a lot of uh, wine here. ஃபுல்லாகவே ஒயின் தான். மழை பெஞ்சிருக்கும் போதே கடற்கரை வந்துட்டோம் ஆன் டைம். கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிருப்போம். ஓகே, ஆல்ரைட். ஸோ இப்போ நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு யாரும் இங்கே வரல. நம்ம தான் வந்து கார் பார்க் பண்ணுற இடத்துக்கு போயிருக்கோம், போகணும்.
யூஎஸில் ஸ்ப்ரிங் டைமில் மட்டும்தான் இந்த துலிப் ஃப்ளவர்ஸ் வந்து பார்க்க முடியும். நாங்கள் இந்த துலிப் ஃப்ளவர்ஸை கரெக்டான சீசனல் டைமில் வந்து பார்த்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி யூஎஸ் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணுனாக்கா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண.